வணக்கம் ஆயிஷா செதிகா, நான் உங்கள் ஆனந்தன். PGTRB result வெளியிட தயாராகிறது ஆசிரியர் தேர்வு வாரியம். வெப்சைட்டில் முன்னோட்டம் நடந்துகிட்ருக்கு. இந்த முன்னோட்டம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே கூட இதை செக் பண்ணலாம். எந்த நேரத்திலும் எப்போ வேணாலும் ரிசல்ட் வெளிவரலாம். சில நேரங்களில் ரிசல்ட்டு பாதி வெளி வந்து கூட விட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம் தெரியுது. டிஆர்பி வெப்சைட்டில் இந்த பேஜில் இப்படி இருக்குது: testing results for test notification for integrated mobile app. இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ரிசல்ட்டுன்னு ஒரு மெனு இருக்கும் பாருங்கள். ரெக்ரூட்மெண்ட்டுக்குள்ளே ரிசல்ட்டுன்னு ஒரு மெனு இருக்கும். அந்த மெனு கிட்டே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐக்கான் டிஸ்பிளேயாக இருக்குது. Testing results for the test notification for integrate mobile app. So mobile ஆப்பில் வந்து டெஸ்ட்டு எக்ஸாம் ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்றதுக்கான ஒரு ட்ரையல். ஏன்னா நம்ம எல்லாருமே மொபைலில் தான் நிறைய ரிசல்ட்ஸ் பார்க்குறோம், பிசிலலாம் பார்க்குறதில்ல, பர்சனல் கம்ப்யூட்டர். திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ரெக்ரூட்மெண்ட்ன்ற மெனுக்குள்ளே போனீங்கன்னா ரிசல்ட்டுன்னு இருக்கும். ரிசல்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா serial number 1 test 1 2025 போட்டாங்க. 2025னா யோசிச்சு பாருங்கள். இந்த 2025இல் நாம் தேர்வுக்கான ரிசல்ட் இப்போ நம்ம வெயிட் பண்ணுறோன்னா அது PGTRB result தான். PGTRB ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் டெட் எக்ஸாம் ரிசல்ட். இதை நம்ம டைரெக்டாக லைவாக பார்த்துடலாம், எப்படி வந்து ரிசல்ட்டு இந்த மாதிரி ஒரு மெனு இருக்குன்றது. இது வந்து டிஆர்பி வெப்சைட் லிங்க். இந்த டிஆர்பி வெப்சைட் லிங்க்கை நான் கிளிக் பண்ணுறேன். அப்படி கிளிக் பண்ணிட்ட பிறகு நீங்கள் கூட என்ன பண்ணலான்னா மெனு போங்க. மெனு போனீங்கன்னா இங்கே ரெக்ரூட்மெண்ட்னு இருக்கும். ஹோம், அபவுட், அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட்னு இருக்கும். மெனுவில் போனீங்கன்னா ஹோம், அபவுட்டஸ், அப்புறம் ரெக்ரூட்மெண்ட் இருக்கும். அந்த ரெக்ரூட்மெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன வரும் பார்த்தீங்கன்னா, notification, online service, postpone examination, annual planner, results. இந்த ரிசல்ட் பேஜை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரிசல்ட் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா இது டிஸ்பிளேயாக இருக்கும். Test 1 2025 testing result for test notification கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிசல்ட் வெளியிடுற பேஜ். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். கூடிய ஒருவேளை ரிசல்ட் வந்தால் நல்லது. எல்லாரும் அரசு பணியில் போய் அமர்வாங்களோ இல்லையோ, ஆசிரியர் தேர்வத்தால் அறிவிக்கப்பட்ட அந்த 1996 பணியிடங்களில் 1996 ஆசிரியர்கள் நிரப்பப்படுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிகுந்த எதிர்பார்ப்போடு அதிகபட்ச மதிப்பெண் எடுத்தவர்கள் விரைவில் பணி நியமனம் கிடைச்சுன்னா அடுத்தடுத்த தேர்வர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். ஆயிஷாவில் இணைந்திருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. இது போன்ற ஆச்சரியமான மிக சரியான தகவல் எவிடன்ஸோட ஆயிஷாவில் பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முக்கியமாக ஒரு 5 பேருக்கு அனுப்பிட்டு செயல்படுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் நிறையா பொய் சொல்கிற சேனல்கள், சும்மா தமிழை வச்சு ஏமாத்துகிற சேனல்கள் டெய்லி சொன்ன கதையே சொல்லிகிட்டு இருக்க நேரத்தில் இது போல் மிக முக்கியமான தகவல்கள் ஊர்ஜிதமாக எவிடன்ஸோடு கொடுக்குற ஒரு சேனல் அது ஆயிஷா அகாடமியாக தான் இருக்கும். இன்னும் சில சேனல்ஸ் எல்லாம் 100% பியூராக தகவல் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த வரிசையில் ஆயிஷா அகாடமி ஒன்று இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.